Hello friends, Pandian Stores சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்து ஒரு பக்கம் வலியால் ரொம்பவே துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ராஜு வந்து அழுந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கோமதி வராங்க. அப்பா கதிர் எப்படிப்பா இருக்கு, ரொம்ப அடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தொடுறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து வலியால் துடிக்கிறாரு. அதுக்கடுத்ததான் ராஜு இருந்துட்டு உடம்பு பூரா அடிச்சு வச்சிருக்காங்க, முதுகு எல்லாமே காயமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கோமதி அதை பார்த்தோன்னு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஐயோ யாரா செஞ்ச தப்புக்கு நான் கஷ்டப்பட்டு பெத்த வளர்த்த புள்ள இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறானே, அப் உடம்பெல்லாம் காயமாயிருக்கே, இது அந்த கடவுளுக்கே அடுக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுந்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கதறி இருந்துட்டு மாடியில் படுத்துட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் நம்ம பாண்டியன் வந்து எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா கதிரோட பக்கத்தில் உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாரு. முகத்தெல்லாம் தொட்டு தொட்டு பார்க்குறாரு. என் புள்ள இவ்வளோ தூரம் அடி வாங்கியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அந்த அடியை பார்த்து காயத்தை பார்த்து கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.